இது நான் எதிர்பார்க்க இல்லை, அவ எனக்கு செய்திருக்கா. நான் அவக்கு நன்றி சொல்றேன்.
தமிழ் பேசும் உறவுகணவருக்கு வணக்கம். இன்றைய தினம் சர்ப்ரைஸ் பண்றதுக்காக திருகோணமலை மாவட்டம் மூதூர் என்ற இடத்துக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இப்போ பயணம் 100 கிலோமீட்டர். இப்போ 100 கிலோமீட்டர் பயணம். இப்போ திருப்பி நாங்கள் 100 கிலோமீட்டர் போகணும் மட்டக்களப்புக்கு. நீண்ட தூர பயணம் தான். ஆர்டர் எங்களுக்கு ஆர்டர் தந்திருக்கிறாங்க. அதனால நாங்கள் நீண்ட தூரம் பயணம் செய்து இந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இப்போ 100 கிலோமீட்டர் ரெண்டு இல்லை, 150 கிலோமீட்டர் கூட நாங்கள் வரலாம், 200 கிலோமீட்டர் கூட வரலாம். நீங்கள் ஓட தந்தா நான் சரியாக செய்து தரலாம். ஓகேங்க, நீங்கள் கையில் பார்க்கலாம், கேக் இருக்கு, அடுத்தது சாக்லேட் பொக்கே இருக்கு, அடுத்தது அந்த கப்பில் ஃபோட்டோ போட்டு அந்த மக்கும் இருக்கு, அடுத்தது photo frame, chocolate bouquet, cake. இந்த கிஃப்ட்டுகள் எல்லாம் உரிய ஆளுக்கு கொடுப்போம். ஓகே, உரிய ஆள் கண்டுபிடிக்கிறாங்கன்னு பார்ப்போம் இந்த சர்ப்ரைஸை யாரு செய்தன்று. ஓகேங்க, நீண்ட தூர பயணம். இப்பயே மாலை 6 மணி ஆகிட்டு நாங்கள் இதை முடிச்சுட்டு போகணும். ஓகேங்க, இது போன்று உங்களுக்கும் நாங்கள் சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொன்னால் தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம்
075 65 91 125.
ஓகேங்க, வீடியோ தொடர்ச்சியாக பாருங்க. வணக்கம் அம்மா, இன்றைய தினம் உங்களோட பிறந்த நாள். அதனால எங்களை ஒருவங்க அனுப்பி வச்சிருக்கிறாங்க. கிஃப்ட்டுகள் எல்லாம் இருக்கு, அதோட கேக்கும் இருக்கு. இப்போ கேக்கை கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணி இந்த கிஃப்ட்டுகள் எல்லாம் கொடுக்க சொல்லி நாங்கள் உங்களில் ஒரு சர்ப்ரைஸ் டெலிவரிலேருந்து மட்டக்களப்புலேருந்து வந்திருக்கிறோம். 100 கிலோமீட்டர். எதிர்பார்த்தீங்களா இன்றைய தினம் சர்ப்ரைஸ் பண்ணுவாங்கண்டு? எதிர்பார்க்கலையா? எதிர்பார்க்கல. சந்தோஷமா இருக்கா?
சந்தோஷம்.
இப்படி செய்திருக்கிறாங்கண்டு சந்தோஷம். என்ன, நம்ம கேக்கை வாங்கிடுங்க.
Thank you.
சரியா? இப்போ கத்தி ஒன்று எடுத்தீங்கன்னா முதலாவது கேக்கை வெட்டுவோம், அடுத்த கிஃப்ட்டுகளும் இருக்கு, அதனால நம்ம பார்க்கலாம் அடுத்தடுத்து. சின்ன கத்தி ஒன்று.
Thank you, thank you.
எதிர்பார்க்கல, சந்தோஷமா இருக்கு. இதானே ஃபர்ஸ்ட் டைம் சர்ப்ரைஸ் பண்ணி? இதுக்கு முதல் பண்ணிருக்காங்களா?
இல்ல இல்ல, இதுதான் first.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் என்ன? அப்ப நான் இப்ப ஒரு க்ளூ ஒன்று தாரன், கண்டுபிடிச்சிட்டீங்களா? நீங்க சொல்லுங்க அப்ப யாருன்னு பாப்போம். யாரா இருக்குமெண்டு பாப்போம். இப்ப நிறைய பேர் நிக்காங்க. இந்தா.
தெரியும்.
சொல்லுங்களேன் யாருன்னு.
மகள்.
மகளா? மகள் என்று சொல்றீங்க. எங்க? இங்க நிக்காங்களா?
இங்க இல்ல, வெளியில.
வெளியில இருக்கிறாங்க. எப்படி உடனே அவன்னு சொன்னீங்க?
சரி, அவதான்.
அவதானா? காரணம் ஒன்று சொல்லுங்களேன். முதலாவது அவட பேர் வந்ததுக்கான காரணம். வேற யாரும் இல்லையா?
பிள்ளைகள் இருக்கிறாங்க. அவதான்.
அவதானா?
என்ன துபாயா? நோமான்ல.
சரியா. அப்ப அவதானு சொல்றீங்க, வேற யாரும் இல்ல, அவதான் செய்வான்ற மாதிரி. கிஃப்ட் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் மனசு மாறும்.
இல்ல இல்ல இல்ல, அவதான்.
அவதானா?
அவதான்.
என்னமிக்கு அவையா இல்லையாமே?
இல்ல, அவதான் எனக்கு நம்பிக்கை. எனக்கு நம்பிக்கை அவதான்.
அவதானு உங்களுக்கு செய்வான்னு தோணுது உங்களுக்கு என்ன? சரி, மிக்கி கொடுங்க சாக்லேட் பொக்கே. சாக்லேட் சாப்பிடுறதா?
சீனி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, பரவாயில்ல.
அப்ப நீங்க
<laughs> Thank you.
சரி, அப்ப சாக்லேட் பொக்கே ஒன்று வந்திருக்கு, இப்ப கொடுக்க சொல்லி. இப்ப நீங்க பேத்திகளும் பாக்காங்க.
அவங்களுக்கு தான்.
ஓ, அவங்க தான் எடுத்துருவாங்க என்ன? சாக்லேட் பிடிச்ச சாக்லேட்டா?
சரி சரி.
சரி, ஆனா மகள் மகள்னு சொல்றீங்க, அங்க ட்விஸ்ட் இருக்கு. மகள் இல்ல, அதுதானே?
மகள் தான்.
மகள் தானா? சரி, இப்ப ஒரு ஃபர்ஸ்டா ஒரு கிஃப்ட் ஒன்று பார்ப்போம். கட்டாயமா மாத்தி தான் சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். சரி, பிரிச்சு பாருங்க இதை. அவருக்கு மிங்கிக்க பொறுமை இல்லை, டான்ஸ் ஆடணும் தானே.
அதான், அதான்.
சரி.
அவதான்.
அவதானா?
நேற்று தானே கிளினிக் போய் வந்து. Thank you.
Pressure check பண்ற மெஷின் உண்டு. அப்ப அவதானா?
அவதான் அவதான்.
அவதானா சொன்னவ உங்களுக்கு வாங்கி தரணுமெண்டு?
இல்ல இல்ல.
இல்ல, இப்ப அவதானன்ற மாதிரி என்ன? இல்ல, அதை பார்த்தா சுவரா சொல்லிடலாம். ஃபர்ஸ்ட் அடுத்தது போட்டோ ஃப்ரேம் ஓப்பன், சரியா? போட்டோ ஃப்ரேம் ஓப்பன் பண்ணி பார்.
உங்களுக்கு.
அதான் மேல அந்த பேப்பர் எங்கிலீங்க. மேலுக்கு.
நீங்களும் அப்பாவும் இவதானா செய்தது? சரி, நீங்க ஃபர்ஸ்ட் இருந்து நீங்க அவதானே சொன்னது, அவை தானே சொன்னேன். அது கப்பையும் பார்ப்போம், சரியா? இது ஹாப்பி பர்த்டே. உங்களோட பேர் ராசமலர். அனட் ராசமலர். சரி, மிக்கி கொடுங்க அதை.
Thank you.
Happy birthday அம்மாண்டு போட்டு டேட் போட்டிருக்கு. இந்தா, ஹாப்பி பர்த்டே அம்மாண்டு. இப்போ இன்றைய நாளை ஸ்பெஷல் ஆக்கியிருக்கிறாங்க மகள். இப்போ முக்கியமாக உங்களுக்கு கட்டாயமாக தேவைப்படுற அந்த ப்ரெஷர் செக் பண்ணுறது தேவைண்டு சொன்ன நீங்களாமண்டு அதையும் வாங்கிட்டு போங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதுவும் அடுத்தது ஃபோட்டோ ஃப்ரேம், கப் கேக், அடுத்து மிக்கி வந்திருக்கு டான்ஸ் ஆடுறதுக்கு. இப்போ என்ன சொல்ல போறீங்க இப்போ மகளுக்கு? இப்போ எத்தனை வருடமா அவ உங்களோட இல்லை பக்கத்துல? 4 வருடங்களா இல்லையா? பக்கத்துல இல்ல, வந்தும் போகலையா?
4 வருஷம். இல்லை, வேற இல்லை.
அப்படியே 4 வருஷமாக. இப்ப 4 வருடங்கள்ல இந்த வருடம் ஸ்பெஷலா பண்ணிருக்கிறாங்க. அப்ப இந்த வருடம் வருவாங்க போல அப்ப நாட்டுக்கு சொன்னாங்களா?
சொல்ல இல்லை, வருவா திடீரெண்டு.
திடீரெண்டு வரும். அது ஒரு சர்ப்ரைஸ் போல. அப்ப எங்களை தங்க போட போல மிக்கிக்குள்ள இருந்து வாரத்துக்கு ஒரு டைம்ல என்ன? என்ன சொல்ல போறீங்க மகளுக்கு? இப்ப
அவருக்கு நான் நன்றி சொல்றேன். நான் எதிர்பார்க்க இல்லை, அவ எனக்கு செய்திருக்கா. நான் அவருக்கு நன்றி சொல்றேன்.
இந்த விஷ் பண்ணிருப்பாவு. நார்மலா இப்போ இன்றைய பர்த்டே போயிருக்கோம்னு நினைச்சிருப்பீங்க. நான் என்ன இப்போ ஈவினிங் டைம் இப்போ நாங்கள் வந்து கிஃப்ட் எல்லாம் தந்து உங்களை சந்தோஷப்படுத்தியாச்சு. ஐயா என்ன சொல்ல போறீங்க? வாங்கலண்ணா ஐயா. இப்போ மகள் இப்போ அங்கே என்ன இப்போ வேலை தளத்துல என்ன அங்கே, ஓ சாரி, அங்கேருந்து இப்போ அம்மாவுக்கு சர்ப்ரைஸ் பண்ணிருக்கிறாங்க.
என்னன்னு சொன்னால் அவர் எனக்கு வெளிப்படுத்தியிருந்தால் இதுதான் செய்யணும் என்று சொல்லி பிறகு இதை அறிவிக்க வேணாம் என்று சொல்லியிருந்தார்.
சர்ப்ரைஸா வரணும் தானே.
அப்ப அதை நான் தெரிவிக்கல. இருந்தாலும் நீங்க வந்து இந்த இடத்துல இப்ப இந்த இடத்துல இதை நீங்க பூரணமா நீங்க வெளிப்படுத்தி செய்திருக்கபடியா என் மகளுக்கு நன்றி சொல்லுகிறேன், உங்களுக்கு நன்றி.
ஓ அதான் இப்போ நாங்கள் தான் செய்யணும்னு இப்போ நாங்கள் தூரம் இருந்து வாரோம் என்ன. இப்போ எங்களோட டெலிவரி சார்ஜ் எல்லாம் அங்கிருந்து வாரது கூட தான். ஆனால் வந்து இன்றைய தினம் கட்டாயமா செய்யணும்னு காசெல்லாம் பார்க்காம உங்களோட சந்தோஷம் தான் முக்கியம்னு இந்த சர்ப்ரைஸ் வந்து செய்திருக்கிறாங்க. என்ன இப்ப அவங்க சொன்னாங்க, இப்ப காசெல்லாம் நான் பார்க்க மாட்டேன், நம்மளோட சந்தோஷம் தான் முக்கியம்னு சொன்னாங்க. அப்ப உங்களுக்கு சந்தோஷம் என்ன எப்படி மகள் உங்களுக்கு கிடைச்சது? கண்டிப்பா. என்ன அப்ப மிக்கியோட டான்ஸ் ஒன்று ஆடுறீங்களா? நீங்க நல்லா டான்ஸும் ஆடுவீங்கன்னு சொன்னாங்க. ஓ ஓ சரி, பாட்டு சரி சரி.